சமாதான பிரபு என்று அந்த தீர்க்கன் உரைத்தார். அவர் சொன்ன காரணம் என்ன? நமக்கு ஒரு பாலகன். ஒருத்தர் குழந்தை பிறந்தா என்ன ஸ்வீட் கொடுக்கும்போது எனக்கு பையன் பிறந்திருக்கான்னு கொடுப்போம். என்ன சொல்லி கொடுப்போம்? எனக்கு. ஆனா இந்த குழந்தைக்கு யாரும் எனக்குன்னு இல்லை, நமக்கு நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார். ஏன் இந்த குமாரன் நமக்கு கொடுக்கப்பட்டார்? முதலாவது வசனம் சொல்லுகிறது, யோவான் சுவிசேஷம் எட்டாம் அதிகாரத்திலே, குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே. அப்படி என்றால் இந்த குமாரன் எதற்கு கொடுக்கப்பட்டார் என்றால் எல்லாரையும் விடுதலையாக்குவதற்கு. யாரென்னா பாவத்தில் இருக்கிறவர்களை, வியாதியில் இருக்கிறவர்களை, வறுமையில் இருக்கிறவர்களை, பிரச்சனையோடு கூட இருக்கிறவர்களை விடுதலையாக்க இந்த குமாரன் கொடுக்கப்பட்டார். அநேகர் இன்றைக்கு பாவத்திற்கு அடிமையாயிருக்கிறார்கள். வேதவசனம் ஒன்று தீமோத்தேயு ஒன்று பதினைந்து சொல்லுகிறது, பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார். அப்ப அவர் எதற்கு வந்தாருங்க? எல்லாரையும் ரட்சிக்கணும். பிரைஸ் எல்லாம். பழைய ஏற்பாட்டு காலத்துல ரட்சிக்கப்படணும்னு அரை சேக்கல் வெள்ளியோ பொண்ணோ கொடுக்கணும். ஆனா இவர் வந்த பிறகு அதெல்லாம் இல்லை, இலவசமா ரட்சிப்பு. ஏன்னா அவர் தன்னையே ஒப்பு கொடுத்து விட்டார். தன்னுடைய ரத்தத்தை நமக்காக, நம்முடைய பாவங்களுக்காக சிந்தி விட்டார். ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை. காளை வெள்ளாட்டுக்கடா இவைகளுடைய ரத்தம் அல்ல, மாசற்ற குற்றமற்ற இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கிறது. அதற்காகத்தான் பாவிகளை ரட்சிக்க வந்தார். இரண்டாவது எதற்கு வந்தார் என்றால், நாம் எல்லாரும் ஐக்கியமா இருப்பதற்கு தான் வந்தார். நாம் குமாரனோடு கூட ஐக்கியமா இருக்கணும். எங்களுடைய ஐக்கியம் பிதாவோடும் குமாரனோடும் இருக்கிறது. பாருங்க, இப்ப சொன்னாங்க, பாலஸ்தீனாவிலே இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீன்ஸ்க்கும் யுத்தம் நடக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அவங்களுக்கு என்ன இல்லை, ஐக்கியம் இல்லை, சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறான். ரஷ்யாவில் ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் சமாதானம் இல்லை, சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறான். அங்க இருக்கிற யூதனும் இஸ்லாமியனும் சண்டை போட்டுட்டு இருக்கான். ஆனா இங்க நம்ம எல்லாம் ஒரே மேடையில உட்கார்ந்துகிட்டு இருக்கிறோம். இதுதான் ஒரு ஐக்கியம். இப்படி இந்த ஐக்கியம் தொடரணும்னு தான் இயேசு இந்த பூமிக்கு வந்தார். நம்ம எல்லாரும் ஐக்கியமா இருக்கணும், ஒருவரோடு ஒருவர் ஐக்கியமா இருக்கணும். நம்முடைய அன்பு சகோதரி யாக்கோபு அவர்கள் சமய நல்லிணக்கத்தை ஏற்படுத்துகிறவர்.
அவருக்கு இஸ்லாமியர் எப்படியோ கிறிஸ்தவர்களும் அப்படித்தான், கிறிஸ்தவர்கள் எப்படியோ இந்துக்களும் அப்படித்தான். நாம் ஏதோ கிறிஸ்தவர்கள் என்றதுனால நம்ம இஸ்ரேல்ல இருந்து வந்தில்ல, அவங்க ஏதோ முஸ்லிம் என்பதனால அவங்க பாலஸ்தீன்ல இருந்து அரபு தேசத்திலிருந்து வரவில்லை. நாம் இந்தியாவில் இந்திய மண்ணிலே பிறந்தவர்கள். இன்னும் சொல்ல போனா இவங்கெல்லாம் நம்ம பங்காளிங்க. ஆபிரகாமுடைய பிள்ளைகள் தான் இவர்களும் நாமும். ஆபிரகாமுக்கு இரண்டு மனைவி உங்களுக்கு தெரியும். அதுல ஆகாருடைய குழந்தை தான் இஸ்மவேல், அது அவங்க இஸ்மாயில் என்றாங்க, இஸ்மாயில். நம்ம சாராளுடைய குழந்தை ஈசாக்கு. அந்த அந்த ஒரே தகப்ப யாரு? இப்ராஹிம். தகப்ப யாரு? அவங்களுக்காக சொல்றேன், உங்களுக்கு ஆபிரகாம்ன்றது தெரியும், என்ன பாஸ்டர் பேரை மாத்துறேன்னு அவங்களுக்காக சொல்றேன், இப்ராஹிம். ஆகவே இப்படி ஒரு குழந்தை இந்த பூமிக்கு வந்தது. அவர் சொன்னது போல திருக்குரான் அத்தியாயம் பத்தொன்பதுல முப்பத்தாறுல பதினாறுல இருந்து முப்பத்தி ஆறு வரையிலும் வாசித்து பாருங்கள். அதுல இருபதாம் வசனத்துல மரியம் சொல்லுகிறார், ஒரு ஆண் என்னை தொடாமல் நான் கெட்டவள் என்று பெயர் எடுக்காமல் ஒரு புதல்வன் குழந்தை என் உள்ளத்தில் எப்படி உருவாகும், என் கர்ப்பத்தில் எப்படி உருவாகும் என்று சொல்லி அத்தியாயம் பத்தொன்பது இருபதிலே திருக்குரானில் இருக்கிறது. அப்படி என்றால் அது நடக்கும், அது ஆகும். ஏனென்றால் இறைவனால் எல்லாம் கூடும். நம்முடைய ஆண்டவர் புருஷனுடைய வித்தினாலே பிறந்தவர் அல்ல, அவர் பரிசுத்த ஆவியினாலே வந்தவர். ஆகவே பாவிகளை ரட்சிக்க வந்தார், வியாதிஸ்தரை சுகமாக்க வந்தார். இந்த பூமியில வாழ்ந்த பொழுது பதினெட்டு வருஷமா நிமிரக்கூடாத ஒரு பெண்மணியை தேவாலயத்துல கண்டு அவள் மீது தன்னுடைய கரத்தை வைத்த உடனே நிமிரக்கூடாத அந்த கூனி நிமிர்ந்து தேவனை மகிமைப்படுத்தினார். பன்னிரண்டு வருடமாய் உதரப்போக்கிலே இருந்து கொண்ட ஒரு பெண்மணி ஆண்டவர் வருகிறார் என்று கேள்விப்பட்டு அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டபொழுது அவள் சுகமானாள். பிறவி குருடர்கள் சுகமானார்கள், முடவர்கள் சுகமானார்கள், செவிடர்கள் சுகமானார்கள், குஷ்டரோகிகள் சுகமானார்கள். இத்தனை வியாதியஸ்தர்களை சுகமாக்குவதற்கு இயேசு வந்தார். Praise the Lord. அதே போல நாம் தேவ சாயலாய் மாற வேண்டும். மனிதன் ஆதாமே தேவ சாயலா தான் படிச்சாராம். ஆனா நம்ம பெத்த பிள்ளைகளே சில நேரத்துல பார்த்து ஏ குரங்கு என்ன சொல்றோம், அது குரங்கு நீயும் தான் குரங்கு. குரங்கு அல்ல, மிருகம் அல்ல, தேவ சாயலாய் படைக்கப்பட்டவர்கள். ஆகவே ஆதாம் இழந்த அந்த தேவ சாயலை நாம் பெற்றுக்கொள்வதற்காக இயேசு இந்த பூமிக்கு வந்தார்.